ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனல் பண்ணியாக இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். நம்ம இப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பூதாதித்ய யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த பூதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை முப்பத்தி ஓரு நாட்கள் இந்த யோக பலனை பனிரெண்டு ராசி அன்பர்களும் அனுபவிக்க போகிறீங்க. இந்த பூதாதித்ய யோகம்னா என்ன அப்படின்னா, bhudhan ப்ளஸ் ஆதித்யன் சொல்லக்கூடிய சூரியனும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுவோம். இந்த பூதாதித்ய யோகம் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை பெறுகிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூதாதித்ய யோகம் என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல தப்பான விஷயங்களுக்கு நீங்கள் போக மாட்டீங்க முதல்ல. ரெண்டாவது, தவறான முடிவுகள் எடுக்க மாட்டீங்க. வாழ்க்கையில் சிறந்த புத்திசாலிகள், சிறந்த வெற்றியாளர்கள், சிறந்த தொழிலதிபர்கள், சிறந்த வேலையில் பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூதாதித்ய யோகம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெறணும்னா முக்கியமான முடிவுகள் எல்லாருமே ஒவ்வொரு காலகட்டத்தில் எடுக்கணும். அது படிப்புலேருந்து, திருமணத்திலேருந்து, வேலையிலேருந்து, தொழிலேருந்து, வீடு வாங்குறதுலேருந்து, கார் வாங்குறதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு முடிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியம். அது அந்த பூதாதித்ய யோகம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம செய்யும் பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. உங்கள் ஜாதகத்துலேயும் அந்த யோகம் இருக்குன்னா அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் கோச்சாரத்திலையும் இப்போ அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் இந்த பூதாதித்ய யோகம் இருப்பதனால ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரி யோக பலனை இந்த பூதாதித்ய யோகம் கொடுக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் டீட்டெயிலாக ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போகிறோம். நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய புது புது தகவல்கள், எந்த மாதிரி விஷயங்களை எல்லாரும் பிரச்சனைகளை மாட்டுறாங்க, அதுலேருந்து விடுபடுது எப்படி அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு பூதாதித்ய யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மேஷ ராசி அப்படின்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரம் ashwini, bharani, karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அன்பர்கள். இந்த மேஷம் அப்படின்னாவே வேகம். அந்த வேகத்தில் எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரே ராசி அன்பர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். எப்போவுமே ஒரு புகழ் பெறணும், ஒரு வெற்றி அடையணுன்ற ஒரு எண்ணங்களில் உழைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி அன்பர்கள். ஆனால் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா பலவிதமான கஷ்டங்கள் கண்டிப்பாக வரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேஷம் அப்படின்னு சொல்லும்போது வேகமாக உழைக்கும் போது எப்படி இருக்கும்? வேகமாக உழைக்கும் போது நீங்கள் எல்லாரையும் மேலே வேகமாக போக வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ நிறைய எதிரிகளையும் பிரச்சனைகளையும் வாழ்க்கையில் கடன் சம்பந்தமான விஷயங்களும் குடும்பத்தில் ஒரு எதிர்ப்பையும் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி எதுன்னு கேட்டால் இந்த மேஷ ராசி என்பவர்கள் தான். ஆனால் அதெல்லாம் தாண்டி வெற்றி பெறுகிறார்களா இல்லையான்னு கேட்டால் அனைத்தையும் தகர்த்தெறிந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசியும் இந்த மேஷ ராசி என்பவர்கள் தான். இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த பூதாதித்ய யோகம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. இந்த பூதாதித்ய யோகம் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல நடக்க போகுது. அதான் ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. கேந்திரஸ்தானத்தில் பூதாதித்ய யோகம், அதான் ரொம்ப விசேஷம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு என்ன தேவை அப்படின்னா முக்கியமான முடிவுகள். அந்த முக்கியமான முடிவுகள் எடுக்க முடியல அப்படின்னு கஷ்டப்படக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு தான் இது முக்கியமான பதிவு. காரணம் என்னன்னா, ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, வேலை சில பேருக்கு போயிருக்கு, வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்கள் நிறைய பேருக்கு இருப்பீங்க. அதே போல் சில பேர் வேலை தேடலாமா வேண்டாமா, வேலையில் ஆஃபீஸில் பயங்கரமான பிரச்சனைகள் இருக்குது, எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரில, இஎம்ஐ எப்படி கட்ட போகிறேன்னு தெரில, இப்படின்னு யோசிக்கக்கூடிய மனக்குழப்பமாக உள்ளவர்களுக்கு இந்த பதிவு அற்புதமாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கேந்திரஸ்தானத்தில் bhudhan சூரியன். அந்த கேந்திரஸ்தானம் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப சிறப்பான அமைப்பு. ஏன்னா அந்த புதனும் சூரியனும் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை ஏழாம் இடத்து பார்வை பத்தாம் இடத்துல வரும். அப்ப வேலை இல்லாதவர்களுக்கு அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள்ல உறுதியா வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வேலை மாற்றம் செய்யணும்னு ரொம்ப குழப்பத்துல இருக்கீங்க, இருக்கலாமா இந்த ஆஃபீஸில், நம்மளுக்கு வயசாயிடுச்சு, வேற எங்கேயா போனால் நல்ல வேலை கொடுப்பாங்களா? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் வந்திருக்கும், டிரான்ஸ்ஃபர் எடுத்துகிட்டு போகலாமா, இல்லை வேலையை விட்டு நம்ம பிஸ்னஸ் பண்ணலாமா, இந்த மாதிரி குழப்பமான இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பத்தாம் இடத்தை சூரியனும் புதனும் பார்ப்பதனால உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், அதை எடுத்துக்கங்க. அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவர்களுக்கு வேலை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமாக இந்த பூதாதித்ய யோகம் செயல்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த bhudhan சூரியன் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் வெளியூர் போய் படிக்க போவீங்க, வெளிநாடு போய் படிக்க போவீங்க. சில பேர் வெளிநாட்டில் படித்து முடித்து அங்கேயுமே வேலை இல்லாமல் சில பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பூதாதித்ய யோகம் ஒரு வெளிநாட்டிலே ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக சேர்க்கையாக கண்டிப்பாக அமையப்போகுது. அதே போல் சில பேர் வெளிநாட்டில் இருக்கீங்க, அங்கேயுமே பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பூதாதித்ய யோகம் உறுதியான ஒரு வேலை வாய்ப்பை கண் தந்தே தீரும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்கள் அந்த வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் கூட நிறைய பேர் ஃபோன் பண்ணுறவங்க, இல்லை சார் இங்கே வந்து சுச்சுவேஷன் மாறிடுச்சு, இங்கே வந்து வேலை வாய்ப்பு கம்மியாயிடுச்சு, எனக்கு அதுக்கான ஏஜ் இல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நேரம் காலம் தான் ஒரு மனிதனுடைய வேலையை, தொழிலை, படிப்பை எல்லாம் தீர்மானிக்குது. அந்த தீர்மானம் செய்யக்கூடிய கிரகமானது பூதாதித்ய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது உங்கள் ராசிக்கு. அதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு நீங்கள் இருக்கிற இடத்துல உறுதியாக கிடைக்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கையாக அந்த பூதாதித்ய யோகம் செயல்பட போகுது. அதில் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா கவலைப்படாதீங்க. வேலை போயிடுச்சு, வேலை இல்லை, இந்த வேலையில் ஒரு தொந்தரவு இருக்குன்னா கண்டிப்பாக மாறுங்க. அதற்கான வாய்ப்புகளை இந்த புதாதித்ய யோகம் கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய மேஷராசி என்பவர்கள் தொழில் செஞ்சு கடன் வாங்காதவங்க யாருமே கிடையாது. ஏன்னா வாழ்க்கையில் அந்த ஒரு வேகமாக சாதிக்கணும்னு நினைக்கும் போது என்ன ஆகும்னா நிறைய போட்டிகளை தாண்டி போகணும். அப்போ போட்டிகளை தாண்டி போகும்போது என்ன பண்ணுவீங்க, ஒரு பிஸ்னஸை பெரிய லெவலில் பண்ணணும், பெருசாக பிரம்மாண்டமாக பண்ணணும் அப்படின்னு கடன் வாங்கி பேங்க்கில் கடன் வாங்கி போட்டிருப்பீங்க. அந்த கடனை கட்ட முடியாமல் கடைசியில் வெளியில் கடன் வாங்க கடன் வாங்க ஆரம்பிச்சு இப்போ பேங்க் லோனும் கட்ட முடியாமல் வெளியில் வாங்கின கடனும் கட்ட முடியாமல் தவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இப்போ கடந்த ஒரு ஆறு மாத காலமாக அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த ஏழரை சனி எப்போ ஆரம்பித்தா அதுல வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது சார், பிஸ்னஸே இல்லை. இப்போது பார்த்தீங்கன்னா பயங்கர போட்டி ஆயிடுச்சு. அதே மாதிரி நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரை பண்ண நடக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு எண்ணங்களில் இந்த மேஷராசி என்பவர்கள் இருக்கீங்க. அவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்தில் அடுத்த முப்பத்தி ஒரு நாட்களில் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான நேரம். பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறது பணம் இல்லை சார், பணம் உறுதியாக வரும். ஏதோ ஒரு வகையில் பேங்க் லோனோ ஏதோ ஒன்று வந்தே தீரும். அதன் மூலமாக உங்களுடைய தொழிலை வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. முக்கியமாக உங்களுடைய கடன் குறையும். ஃபாலோ பண்ணுங்க. தேவையில்லாமல் உட்காந்து மனசு குழப்பிக்கிட்டு ஐயோ ஏழரை சனி ஆரம்பிச்சிச்சு, ஏழரை சனி இருக்கானா இருக்குது இல்லைன்னு சொல்லல, ஆனால் நம்ம அதுக்காக சும்மா இருக்க முடியுமா? ஆனால் அதை தாண்டி நீங்கள் வெற்றியை காணக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக முப்பத்தொரு நாட்கள் இருக்குது. கஸ்டமரை பாருங்கள், பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணுங்கள். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் போகாதீங்க, அது மட்டும் செய்யாதீங்க. நீங்கள் இருக்கிற க பிஸ்னஸை இருக்கிற கஸ்டமரை ஃபாலோ பண்ணிங்கனாவே இந்த காலகட்டத்தில் நிறைய கிடைக்கும். அந்த ஃப்ளோ அப்படியே அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யக்கூடிய நேரம். அதே போல் இந்த பூதாதித்ய யோகம் என்ன பண்ணுன்னா காதலில் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். யாரெல்லாம் மேஷராசியாக இருக்கீங்க, காதல் செய்யக்கூடியவர்கள் ஏதாவது பிரேக்கப் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா அவங்களாம் சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் யாரோட உதவியோட அந்த காதல் சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி காதல் திருமணமாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. மேஷராசியில் இருக்கீங்க, நீங்கள் வீட்டில் சொல்லியிருப்பீங்க, ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க, பண்ண முடியாது, செய்ய முடியாது. ஆனாலும் அந்த விரக்தியோட வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை மறந்துட்டு நீங்கள் இந்த காலகட்டத்தில் அம்மா அப்பாட்ட பேசினா கண்டிப்பாக அம்மாவுடைய சப்போர்ட் மூலமாக உங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்கள மட்டும் கொஞ்சம் பார்த்து பேசி உங்களுடைய என்ன எண்ணங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எண்ணம் நியாயமாக இருக்கும்போது கண்டிப்பாக காதல் வெற்றி அடைய வாய்ப்பு உண்டு. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இந்த bhudhan சூரியன் இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா நீண்ட நாளாக திருமணம் ஆகலை அப்படின்னு மேஷராசி என்பவர்களுக்கு எப்பவுமே இந்த பிரச்சனை ஜாதகம் பார்க்கும்போதெல்லாம் இருக்கும். ஏன்னா காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் பண்ணிட்டு நம்ம பண்ணிக்கலாம், நம்ம பிஸ்னஸில் செட்டில் ஆகிட்டு பண்ணிக்கலாம், வேலையில் செட்டில் ஆகிட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு லேட் பண்ணிடுவீங்க. இல்லை பொண்ணு நடுவில் பார்த்தா கூட என்னென்னா நீங்கள் பார்த்து ஓகே சொன்னால் அவங்க ஓகே வேணாம் இல்லைன்றவாங்க, அவங்க பார்த்து ஓகே சொன்னால் நீங்கள் வேணான்றீங்க. இந்த மாதிரி பிரச்சனை லேட் ஆகிருக்கும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு வந்து தான் கல்யாணம் பண்ணுவீங்க. அந்த மாதிரி மனசுக்கு பிடித்த ஒரு பெண் வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதற்கான நேரமாகவும் இந்த புதாதித்ய யோகம் செயல்படும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இடம் விற்கலை, வீடு விற்கலை, இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அந்த இடம் மூலியமாக வீடு மூலியமாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். அதனால் வாழ்க்கையில் உங்களுடைய பெரும் கடன் அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் வரும். தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் சொல்லக்கூடிய bhudhan சூரியன் இருக்கக்கூடிய நாலாம் இடத்துல நீங்கள் இப்போ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க, நம்ம சொன்ன முப்பத்தோரு நாளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அது மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அது நீங்கள் எதில் வேணால் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், நீங்கள் வீட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம், லாங் டேர்ம் ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதெல்லாமே வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மாதம் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மாதம் வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு, வீடு மாற்றம் செய்வதற்கான வாய்ப்பு, அதெல்லாமே யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இருக்குது. சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் வரும். உங்கள் ஆஃபீஸ்லேயே ஏதாவது ஒரு இடத்துல உங்களை அனுப்புவதற்கான சூழ்நிலை வரும். இல்லை நம்ம ஏன் இப்படியே இருக்கோம், நம்ம கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு நம்ம ஏதாவது வெளிநாடு போகலாமே, அதுக்கு எதாவது படிக்கலாமே, அதுக்கு எதாவது எக்ஸாம்ஸ் எழுதலாமேன்னு யோசனைகள்லாம் வரும். அந்த மாதிரி இருந்தால் ட்ரை பண்ணுங்கள், சிறப்பாக கிடைக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் இந்த மாதம் ஏதாவது ஷெடியூல் இருக்குது, இந்த மாதம் படிக்கலாம் அப்படின்னா அதுக்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், பேங்க் எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணக்கூடிய அற்புதமான அமைப்பையும் இந்த புதாதித்ய யோகம் கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் மிகப்பெரிய உயரத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இந்த முப்பத்தி ஒரு நாட்கள் இந்த மேஷராசி என்பதுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவாக கோச்சார சம்பந்தப்பட்ட பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இந்த bhudhan சூரியன் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரகநிலைகள் மற்றும் தசாபுத்தி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசை வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளை கொடுத்து கண்டிப்பாக ஒரு கடன், ஒரு பிரிவினையை கொடுக்காம போகிறதில்ல. அதே போல் கேது திசை வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தியின் உச்சக்கட்டத்துக்கு போய் நிறைய தவறான முடிவுகள் எடுத்து வாழ்க்கையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை கொடுக்குது. அதே போல் முக்கியமாக bhudhan திசை சில ஜாதக அமைப்புகளுக்கு கடன் மட்டுமே கொடுத்து மிகப்பெரிய கடனாளியை ஆக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்துக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு பிடிஎஃப்ல கொடுக்குறோம்.
இதில் வந்து பலன்கள் கண்டிப்பாக வராது, நீங்கள் ஜாதகம் தான் பார்த்துக்கணும். அதேமாதிரி சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நோட்லேயும் எழுதி கொடுக்கப்படும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து இது வந்து அற்புதமான ஒரு சாஸ்திரம், அற்புதமான அறிவியல் கலை, எல்லாருமே கற்றுக்கலாம். இதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதத்தில் கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்குன்னு சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவலில் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, வாஸ்து எப்படி பார்க்குறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, இன்னும் நிறைய படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிரசன்னங்கள், பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல பிரசன்னம், அதே மாதிரி அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், இது மாதிரி பல்வேறு விதமான வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.